சொரண்ட தாண்டி, கம்பளி தாண்டி, ஆய்க்குடி தாண்டி ஸ்பீடா ஒரு லாரி வருது. அகரகட்டு கிட்ட வந்ததும் கேமராவை மேல தூக்கி சூம் பண்ணுதாங்க. ஆயிரம் லாரிக்கு மேல கல்லு மண்ணு ஜல்லின்னு லோடு லோடா கொண்டு போறாங்க. எறும்பு வரிசையா போற மாதிரி. புளியர டோல்கேட் கிட்ட வந்ததும் முதல் லாரி டிரைவருக்கு செவுட்டுல பலார்னு ஒரு அடி விழுது. அவர் சடார்னு பிரேக் போடுறாரு. பின்னாடி உள்ள எல்லா லாரியுமே சடார்னு ஒரு பிரேக்க போட்டு நிறுத்துதாங்க. என்னன்னு பார்த்தா அவருக்கு மட்டும் அடி விழல, எல்லாருக்குமே வரிசையா அடி விழுது. என்னடா அடி மட்டும் விழுது, ஆளை காணுமேன்னு பாக்காங்க. அப்பதான் இந்தியன் தாத்தா வாய்ஸ் மட்டும் கேக்கு. இன் டேய், உங்க அம்மாவோட கருவறைய அறுத்து லாரியில ஏத்த சொன்னா ஏத்துவீங்களாடா அப்படின்னு கேக்காங்க. அப்பந்தான் இந்தியன் டூ அப்படின்னு டைட்டில் போடுதாங்க. ஒரு சீன்ல கன்னியாகுமரி கல்குவாரி ஓனரு ஜேசிபில தலையில தொங்குதாரு. இன்னொரு சீன்ல லஞ்சத்தால பாதிக்கப்பட்டவன் துடி துடிக்கான். இன்னொரு சீன்ல லஞ்சம் பண்ணவன் ஊழல் பண்ணவன்லாம் துடி துடிக்கான். மரம் வெட்டினவன் மேலேயே மரம் விழுந்து துடி துடிக்கான். திருட்டுத்தனமா மணல் அள்ளுனவன் மணல்ல முங்கி துடி துடிக்கான். பணத்து மேல ஆசைப்பட்டவன் பணத்துல முங்கி துடி துடிக்கான். அறகுறையா டாக்டர் படிச்சு டாக்டர் ஆனவன் ஏதோ ஒரு விபத்துல ஆக்சிடென்ட் ஆகி ஆஹ், அறகுறையா படிச்ச டாக்டர்கிட்டயே போய் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகுதான். படத்துல உலகநாயகன் நடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. எங்க உலகநாயகனை படத்துல காணவே இல்லையா அப்படின்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பந்தான் கிளைமேக்ஸ் வந்தது. ஒரு ரெண்டு செகண்ட் ஸ்கிரீன் பிளாங்கா கருப்பா இருந்தது. அடுத்த சீன் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்களாவே இருக்காங்க. லஞ்சம் வாங்கினவன், ஊழல் பண்ணவன் எல்லாருமே பழையபடி நல்லா மாறிட்டாங்க. என்னன்னு பார்த்தா எல்லாமே அவங்க மனசாட்சியோட தாக்குதல் தான். அப்பதான் இந்தியன் தாத்தா வராரு. இந்தியன் two, Indian three, Indian ஃபோர்னு எதிர்பார்க்காதீங்க, உங்க மனசாட்சி தான் இன்னொரு இந்தியன் அப்படின்னு சொன்னாரு. படம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி கதை இருந்ததுன்னா படம் நல்லா இருக்கும். ஏன்னா நான் இன்னும் படம் பார்க்கல.